உலக சுற்றுச்சூழல் நாளையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மரக்கன்று நடுதல் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தஞ்சையில் மாநகராட்சி சார்பில் ஆயிரத்து ஐநூறு மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், மேயர் சண் ராமநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்று மரக்கன்றுகளை நட்டனர். இதேபோல் வேலூர் அருகேயுள்ள நெல்வாய் கிராமத்தில் உலக சுற்றுச்சூழல் நாளையொட்டி நடைபெற்ற மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி இஸ்லாமிய பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற உலக சுற்றுச்சூழல் நாள் விழாவில் ஆட்சியர் சிவ சவுந்தரவல்லி பங்கேற்று நெகிழி பயன்பாட்டால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவிகளுக்கு எடுத்துரைத்தார். இதேபோல் மாமல்லபுரத்தில் நகராட்சி நிர்வாகம் சார்பில் நெகிழி பயன்பாட்டை தவிர்க்க கோரி விழிப்புணர்வு நாடகம் நடத்தப்பட்டது. மேலும் சுற்றுலா பயணிகளுக்கு பாதாம் இலையில் வைத்து பழங்கள் வழங்கப்பட்டன. இதனிடையே அரியலூரில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் சுற்றுச்சூழல் நாள் மிதிவண்டி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று விழிப்புணர்வு பதாகைகளுடன் நகர் முழுவதும் ஊர்வலமாக சென்றனர்.